ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Twins Veg Kitchenல நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பல்லாவரத்தில் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அங்கே. இப்போ வாங்க அந்த சந்தைக்குள்ளே நம்ம போகலாம். இந்த Pallavaram sandhai பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து எனக்கு அம்மா வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்தில். ஸோ அதனால் நான் வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தம்பி வந்து கூட்டிகிட்டு போனான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான A to Z எல்லாமே வந்து வாங்கிடலாங்க. காய்கறி, பழம், அது இல்லாமல் வந்து ஃபர்னிச்சரு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, நிறையா ஸ்லிப்பர்ஸ், ஹேண்ட்பேக்ஸுன்னு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். இங்கே வந்து நாங்கள் போகும்போது ஒரு அஞ்சு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் வந்து கடைசி வரைக்கும் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அது மட்டுக்கு உள்ளே வந்து போயிட்டே இருக்குது. இந்த மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஐம்பது வருஷம் பழமையான மார்க்கெட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான Pallavaram சந்தைன்னு சொல்லுவோம். நம்ம வந்து கிராமத்துலலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி சந்தை ரொம்ப ஃபேமஸ். பட் சிட்டியில் வந்து நம்ம இந்த மாதிரி சந்தைலாம் பார்க்கறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு இடத்துல போகும்போது நமக்கு எல்லாமே வாங்கிடலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு காய்கறி, பழ வகைகள், அப்புறம் செடி கொடிலாம் நீங்கள் வாங்குவீங்கன்னா அதெல்லாம் கூட அங்கே இருக்குது. உரம், அப்புறம் விதைகள், இதெல்லாம் கூட அங்கே வந்து கிடைக்குது. நடுவில் வந்து நமக்கு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய ஜூஸ் கடை, சர்பத் கடை, அந்த மாதிரி கரும்பு ஜூஸ் கடை, அது இதுன்னு அங்கங்கே நிறையா வந்து வச்சுருக்காங்க. அதனால நம்ம டயர்டே ஆகாமல் சூப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ இந்த சந்தை நீங்கள் விசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் இன்னொரு டிப்ஸும் சொல்லிடுறேன். இது வந்து உள்ளே நம்ம வண்டிலாம் எடுத்துகிட்டு போக மா விட மாட்டாங்க, டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க. அதனால் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்கெல்லாம் இடம் இருக்கும். அங்கேயே நம்ம வண்டி நிறுத்திட்டு தான் போகணும். ஃபுல்லாக உள்ளே வந்து சந்தை வரைக்கும் நம்ம நடந்து தான் போயிட்டு வரணும். நீங்கள் வந்து குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அதெல்லாம் அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து டயர்ட் ஆகிடுவாங்க, நடக்க மாட்டாங்க அவ்வளோ தூரம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் அங்கே இடம் இருக்கும். ஏழு மணி எட்டு மணி வாக்குக்கெலாம் சந்தை மூடிடுவாங்கங்கிறதுனால கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விசிட் பண்ண போகும்போது. இங்கே பூண்டெல்லாம் பாருங்கள், ரெண்டு கிலோ நூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. கடலை, காய்கறி, அந்த மாதிரி எல்லாமே கிடைக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து மண் பாத்திரங்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. மண் பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற பாத்திரங்கள், அதுக்கப்புறமா வந்து வாட்டர் பாட்டிலு, உண்டியல், கிளாஸு அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அப்புறம் நம்மளோட ஃபேவரட் வந்து கிளிப்பு, வளையல், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட அங்கே எல்லாமே வந்து கிடைக்கிது. நமக்கு வீட்டுக்கு தேவையான வந்து அந்த விளக்க மரம்லாம் கூட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கெலாம் வந்து கொடுக்குறாங்க. சிட்டிக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு விளக்கமாறு வாங்கணும். பட் இங்கே அந்த மாதிரி வந்து நல்லா சீப்பாக வாங்கலாம். இங்கே பாருங்கள், செடியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. தென்னங்கன்னெல்லாம் கூட வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நமக்கு அது ஏதாவது ஒன்று வளர்க்கணுன்னா அதுக்கு தேவையான உரம் எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறாங்க. ரோஸு, மல்லிகைப்பூ, ஸோ எல்லாமே கிடைக்குதாங்க.
இங்கே வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள், இங்கே எல்லாம் அப்படியே வந்து பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நட்ஸ் எல்லாம் கூட நமக்கு வந்து கிடைக்கிது. முந்திரி அதெல்லாம் கூட அவங்க வந்து வச்சு விற்றுட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸு, அப்புறம் குட்டி குட்டி ஸ்லிப்பர்ஸ் குழந்தைங்களுக்கு, நைட்டிஸு, சல்வார் மெட்டீரியல்ஸு, அப்புறம் ரெடிமேடில் வந்து சல்வார் ஷாலு, இதெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அங்கங்கே நிறையா இருக்குங்க. நம்ம உள்ளே போயிட்டே இருந்தாங்கன்னா நம்ம மாட்டுக்கு கடைசி வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல்லாக கடை தான், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குண்டு மிளகாலாம் மூணு கிலோ நூறுரூபா. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் கூட அங்கே வந்து வச்சுருக்காங்கங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஹேமரு, அதுக்கப்புறம் மற்ற டூல்ஸ் எல்லாமே எனக்கு வந்து சிலது பேரெல்லாம் தெரியல. பட் நம்ம வந்து வீட்டுக்கு இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அரிவாள், அப்புறம் இங்கே பாருங்கள் வந்து மீல் மேக்கர், இது எல்லாமே வந்து மசாலா ஐட்டம்ஸு. இதெல்லாம் ரொம்ப சீப்பாக வந்து நமக்கு கிடைக்கும் அங்கே. இது எல்லாமே இரும்பு சட்டி, இரும்பு தவா, வானலிலாம் கூட அங்கே இருக்குங்க. தோசை தவா அதெல்லாம் கூட நிறையா வச்சுருக்காங்க. இன்னும் போக போக நிறையா இருந்தது. இங்கே வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் ஐட்டம்ஸும் கிடைக்குது. ஃபினாயில், அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஆசிடு, அப்புறம் துணி துவைக்கிற சோப்பு, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு எல்லாமே வந்து கிடைக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து நாங்கள் நிறையா பாஸ்தா ஐட்டம்ஸு, அப்புறம் உடச்ச கடலை, ராகி சேமியா, அப்புறம் இந்த மாதிரி பிளெயின் நூடுல்ஸ், மீல் மேக்கர் இதெல்லாம் இருந்துச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி இதெல்லாம் வந்து நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. நூறுரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்செலாம் இருந்துச்சு. கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு, கலர்ஸ்லாம். இங்கே வந்து இந்த அரிசி பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. உளுத்தம் பருப்பை பாருங்கள், ஒரு கிலோ வந்து எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ அப்புறம் கடலை பருப்பு ஒரு கிலோ எழுபது ரூபா. இங்கே வந்து நமக்கு வடு மாங்காய்லாம் கூட கிடைக்குதுங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கினோம். ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுண்டல் ஐட்டம்ஸ் மட்டுமே வந்து இருந்தது. பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, கொண்டக்கடலையில் வந்து வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு, அப்புறம் பச்சை பயிறு, ராஜ்மா அதெல்லாம் வந்து அரை கிலோ நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மாதிரி வத்தல், வடகமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை இருந்துச்சு. ஸோ எல்லாமே ரொம்ப சீப்பாக இருந்தது. இங்கே பாருங்கள் வந்து ஃபுல்லாக ஷூஸ். இங்கே ஷூஸ் வந்து பார்த்திங்கன்னா two ninety nine, three ninety nine அந்த ரேஞ்செலாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பாருங்கள், சிலதெல்லாம் வந்து நான் க்ளோஸ்அப்லேயே எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறையா ஷூ கடை, அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸு, லேடிஸ்க்கு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் கூட இருந்ததுங்க. ஹெட்செட்டு, மெமரி கார்டு, ஸோ இதெல்லாம் கூட அங்கே வந்து வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். சார்ஜர்ஸு எல்லாமே வந்து ஃபோன் கவர்ஸ், அந்த மாதிரி தனித்தனி ஷாப்ஸ் இருந்தது எல்லாத்துக்குமே. இங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், ஒரு கடையில் ஃபுல்லாக வந்து கிளாஸ் ஐட்டம்ஸு, ஜூஸு, அதுக்கு ஜூஸ் கிளாஸஸ், அதுக்கப்புறம் காஃபி கிளாஸஸ் எல்லாமே கிளாஸில் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிளேட்ஸு, அப்புறம் செராமிக் ஜாடிலாம் வந்து நிறையா இருந்தது. ஸோ எல்லாம் வந்து எண்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கப்ஸ் எல்லாம் வந்து நாற்பது ரூபா, முப்பது ரூபா, பவுல்ஸ் எல்லாம் வந்து இருபது ரூபாலேருந்து கூட இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம பழமையாக யூஸ் பண்ணுற அந்த ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இதில் வந்து அம்மா வந்து புளிக்கு அதுக்கப்புறமா வந்து கல்லுப்பு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஜாடிலாம் வந்து ரெண்டு மூணு வாங்கிக்கிட்டாங்க.
அங்கே வந்து பர்ஃப்யூம்ஸு, சென்ட்டு இதெல்லாம் கூட இருந்துச்சு. எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர். இங்கெல்லாம் நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்து இருட்டிடுச்சு. இந்த சோஃபா வந்து பார்த்திங்கன்னா உட்டுலேயே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் தான் சொன்னாங்க. இங்கே வந்து ஒரு டைனிங் டேபிள் இருந்துச்சுங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் சொன்னாங்க. பட் நான் எடுக்கும்போது லைட் இல்லை. என்னோடய தம்பியும் அப்பாவும் வந்து அந்த கடையோட அட்ரஸ் விலையெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த காட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாவு ஆப்பிள்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கிலோ நூறுரூபாய்க்கு அவ்வளோ பழம் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கிட்டோம்.